ஹலோ எவ்ரிவன், நான் little Madan Gowri. Hello my dear L G squad. இன்னைக்கு வந்து பயங்கர பிஸியான நாள் எங்க தமிழ்நாட்டுல. காலையில எந்திரிச்சதுல இருந்து பாத்துக்கிட்டீங்கன்னா காலையிலே வந்து ஜனநாயகம் ரிலேட்டட் ஒரு அப்டேட் வந்துருச்சு. அண்ட் ஈவினிங் ஆகிறப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு. அது அவர் பாலிடிக்ஸ் பேசுறாரு, அது அப்போஸ் பண்ணி சிஎம் பாலிடிக்ஸ் பேசுறாரு, அப்புறம் கனிமொழி அவங்க வந்து பாலிடிக்ஸ் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இன்னைக்கு மூணு முக்கியமான விஷயம் நடந்திருக்குது. ஒன்னு, அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், டிவிகேவை காங்கிரஸ் வந்து தாக்கி பேசியிருக்காங்க. நாலு விஷயம் நடந்திருக்குது. டிவிகே வந்து காங்கிரஸோட அலையன்ஸ் போ போறாங்கிற ஒரு கான்வர்சேஷன் இருக்கிற இந்த நேரத்துல டிவிகேவை காங்கிரஸே வந்து தாக்கி பேசின ஒரு விஷயமும் இன்னைக்கு தமிழ்நாடு அசம்பிளில நடந்திருக்கு. சோ முக்கியமா வந்து ஃபோர் திங்ஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. படம் எப்ப ரிலீஸ் ஆக போகுதுங்கிறது சம்பந்தமா ஒரு முக்கியமான ஒரு அப்டேட், டிவிகேவை காங்கிரஸே தாக்கி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து டிஎம்கேவை தாக்கி பேசுறாரு, டிஎம்கே பதிலுக்கு பிஜேபியை தாக்குதான்னு சொல்லிட்டு இவ்ளோ விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. நீங்க வந்து இன்னைக்கு இதை நியூஸா போட்டு பாத்தீங்கன்னா சாலிடா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போகும். பட் அதை எல்லாத்தையும் சுருக்கி இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷத்துல என்ன நடந்துச்சுங்கிறத உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மளோட பிரைம் மினிஸ்டர் சோ அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. சென்னை கிட்ட இருக்கக்கூடிய மதுராந்தகம் அங்கதான் வந்து மீட்டிங் நடத்திருக்காங்க. இந்த மீட்டிங் வந்து NDA மீட்டிங். இன்னைக்கு தான், இன்னைக்கு இருக்கிற நிலவரப்படி தமிழ்நாட்டுல வந்து it is going to be a four cornered contest. ஓகேவா? அதாவது நாலு ஆப்ஷன் வந்து ஓட்டு போடுறவங்களுக்கு வந்து யாரை சிஎம் ஆக்குறதுங்கிறது இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து டிஎம்கே அண்ட் அவங்களோட அலையன்ஸ், அது ஸ்டாலின் அவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வருவாங்களா இல்ல எடப்பாடி பழனிசாமி சோ அவங்க ஏஐடிஎம்கே அலையன்ஸ் வந்து பவருக்கு வருமாங்கிறது செகண்ட் ஆப்ஷன். அது வந்து பிஜேபி அவங்க கூட கூட்டணியில இருக்காங்க. சோ அந்த மீட்டிங் தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட் மேஜர் பொலிட்டிக்கல் மீட்டிங். ஒரு பெரிய அரசியல் கட்சி வந்து எங்களோட அலையன்ஸ் எல்லாம் இதுதான் அனௌன்ஸ் பண்ணி ஆரம்பிக்கிறது. சோ செகண்ட் கேங்கான ஏஐடிஎம்கே அவங்க தான் அப்போசிஷன்ல இருக்காங்க. அவங்களோட மீட்டிங் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. Third option T V K and T V K கூட யாரு அலையன்ஸ் வந்தாலும். ஃபோர்த் ஆப்ஷன் நாம் தமிழர் கட்சி. ஏன்னா இவங்க எல்லாம் கண்டிப்பா தனியா தான் இருக்காங்கன்னு இன்னைக்கு இருக்கிற நிலவரப்படி நாம சொல்லிடலாம். சோ இந்த ஆப்ஷன்ஸுக்கு நடுவுல இன்னைக்கு ஏஐடிஎம்கே சைட்ல இருந்து ஒரு மிகப்பெரிய மீட்டிங் நடத்தப்பட்டிருக்கு. அந்த மீட்டிங்க்கு பிரைம் மினிஸ்டர் மோடி வந்திருக்காங்க. அவங்க இவங்க எல்லாம் ஒரே அலையன்ஸ்ல தான் இருக்காங்க. அவர் வந்து பேசுனது இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஆரம்பிச்சதுல இருந்தா இதான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டுக்கு வர்றேன். எம்ஜிஆரோட பர்த்டே முடிஞ்ச உடனே வர்றேங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இவ்ளோ பெரிய ஒரு கூட்டமும் இங்க மேடையில வந்து இவ்ளோ பெரிய ஒரு லீடர்ஸ் ஒன்னா இருக்கிறத பார்த்தா தமிழ்நாட்டு மக்கள் வந்து டிஎம்கே கவர்மெண்ட்டை தூக்கி போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
தமிழ்நாட்டுக்கு வந்து டிஎம்கே இல்லாத ஒரு ஆட்சி வேணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஊழல் இல்லாத, கரப்ஷன் இல்லாத அண்ட் ஒரு டெவலப்டு ஸ்டேட்டோன் போறதுக்கு வேற கவர்மெண்ட் வேணுங்கிறத அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. வேற கவர்மெண்ட் NDA கவர்மெண்ட். இதுதான் வந்து டிஎம்கே கவர்மெண்டோட ஆட்சியோட முடிவுக்கான ஆரம்ப புள்ளி அப்படின்னு பேசிட்டு, டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பேரு வந்து C M C government, corruption, mafia, crime அப்படின்னு ஃபுல்லா டிஎம்கேவை தாக்குதல் தான் பிரைம் மினிஸ்டர் மோடி இன்னைக்கு வந்து ஸ்டேஜ்ல. அது போக வந்து டிஎம்கேவை வளர்க்கறதுக்கு கட்சிக்குள்ள நாலு விஷயம் பண்ணணும். ஒன்னு, நெப்போட்டிசம் இருக்கணும், யாராவது பையனாவது இருக்கணும். இல்லனா ஊழல் பண்ணணும், இல்லனா பெண்கள் தொல்லை பண்ணணும், இல்லனா நான்காவது கலாச்சாரத்தை அசிங்கப்படுத்தணும். இந்த நாலு பண்ணாதான் டிஎம்கேவுல வளர முடியும், நேர்மையானவங்க வளர முடியாது அப்படி இப்படின்னு பேசிட்டு, தமிழ்நாட்டுல இருக்கிற குழந்தைக்கு கூட இங்க யாரு வந்து காசு அடிக்கிறாங்கன்னு தெரியும் அப்படின்னு பேசிட்டு முடிக்கும் போது, தமிழ்நாட்டுடைய முக்கியமான ஸ்ட்ரென்த் வந்து ஃபார்மர், ஃபிஷர்மென் இவங்கெல்லாம் தான், இவங்களுக்கு வந்து என்னைக்குமே நம்ம கவர்மெண்ட் வந்து கூட நிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்னா டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒரே அலையன்ஸ்ல இருந்தாங்கன்னா ஸ்டேட்டுக்கு நல்லது, கண்ட்ரிக்கும் அது நல்லது. அப்போ சென்ட்ரல்ல வந்து பிஜேபி இருக்கிறப்போ இங்க ஏடிஎம்கே வந்தாதான் மொத்தமா அங்கிருந்து ஃபண்ட் வர்றதா இருக்கட்டும், இங்க வந்து ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்கறதா இருக்கட்டும், அதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்கிற மாதிரி வந்து பேசிட்டு அவரோட ஸ்பீச்சை முடிச்சாரு. பிரைம் மினிஸ்டர் ஸ்பீச் முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா வந்து ரியாக்ஷன் வந்து இந்த சைட்ல இருந்து டிஎம்கே சைட்ல வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் சீசன் வந்தா மட்டும் தமிழ்நாடு பக்கம் அடிக்கடி வரும் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள், ஏன்னா மத்த டயத்துல எல்லாம் வராட்டிங்க, எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் எங்க ஊருக்கு வரீங்க, இன்னும் வந்து எங்களுக்கு வரவேண்டிய எஜுகேஷனுக்கு, தமிழ்நாட்டோட எஜுகேஷனுக்கு வரவேண்டிய three thousand four hundred and fifty eight crores வந்து எப்ப தரப்போறீங்க, எங்க காசை நீங்க இன்னும் தராம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பதில் சொல்றாங்க, டீலிமிட்டேஷன் மூலியமா தமிழ்நாட்டோடைய சீட்ஸ் எல்லாம் நீங்க கம்மியாக்க போறீங்க, பார்லிமெண்ட்ல அதை பத்தி நீங்க எப்ப பேசுவீங்க?
பிஜேபியோட ஏஜெண்டாவா இருக்கிற கவர்னரோட அராஜகம் வந்து எப்போ முடிவுக்கு வரும்? தமிழ் பாசத்துல தமிழ்நாட்டுல இருக்கிறவங்கள மிஞ்சற அளவுக்கு நீங்க பேசுறீங்களே, தமிழுக்கு தேவையான ஃபண்டு வந்து எப்போ நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட். ஒரு பெரிய எஸ்ஏ வந்து பதிலுக்கு சிஎம் வந்து பிரைம் மினிஸ்டர் தாக்கி பேசுறாங்க. அவங்க ஏடிஎம்கேல இருக்கிறாங்க, டிஎம்கேல இருக்கிறாங்க, எதிர்த்து பேசுறாங்க. இந்த சைட்ல கனிமொழி அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து நீங்க வர்றது வந்து நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து கனிமொழி என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களோட ஸ்பீச்சை வந்து யாரும் எதிர்பார்க்கல, மக்களுக்கு நிறைய கேள்வி இருக்கு, அதுக்கான பதிலை தான் நீங்க சொல்லணும். முதல் பிரச்சனை எஸ்எஸ்ஆர் முடிஞ்ச உடனே செங்கல்பட்டுல நாலுல ஒருத்தன் ஓட்டு காணோம், எப்படி காணாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து அதே தான் three thousand five hundred forty eight crores வந்து தமிழ்நாட்டுல எஜுகேஷனுக்கு வர வேண்டிய காசு, ஆனா நீங்க இன்னும் அதை கொடுக்காம இருக்கீங்க, ஏன் கொடுக்காம இருக்கீங்க? மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ தரமாட்டோம்னு சொல்லியிருக்கீங்க, அதை விட சின்னதா இருக்கிற ஊர்களுக்கு நார்த் இந்தியால கொடுத்துருக்கீங்க, ஏன் எங்க ஊருக்கு மெட்ரோ வரக்கூடாது? தமிழ் வந்து ஏழு கோடி மக்கள்னால பேசப்படுது அண்ட் தமிழுக்கு வந்து hundred and thirteen crores budget allocate பண்ணிருக்கீங்க. சான்ஸ்கிரிட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் பீப்புள் தான் பேசுறாங்க, ஆனா அதுக்கு two thousand five hundred crores budget allocate பண்ணிருக்கீங்க. ஏன் இந்த பாரபட்சம் தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும்? இத்தனை பேர் பேசுறதுக்கு இவ்வளவு ஃபண்டு கொடுத்துட்டு இவ்வளவு பேர் பேசுறதுக்கு ஏன் இவ்வளவு ஃபண்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில தமிழ்நாட்டுல ஃபிஷிங் போட்ஸ் வந்து இது வரைக்கும் two fifty four and fishermen வந்து ஸ்ரீலங்கால சிறைபிடித்து வைக்கப்பட்டிருக்கு, இவங்களெல்லாம் எப்போ விடுவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங் வேர்டா கனிமொழி எம்பி அவங்களுமே வந்து பிரைம் மினிஸ்டர் எதிராக பேசியிருக்காங்க. ஸோ இது பொலிட்டிக்கல் நடந்த முக்கியமான விஷயம். பொலிட்டிக்கல் நடந்த இன்னொரு முக்கியமான விஷயம், ஜென்ரலா வந்து ஒன்னு டிஎம்கே சைட்ல இருந்து நடக்குது, ஏடிஎம்கே சைட்ல இருந்து நடக்குதுன்னா அந்த அன்னைக்கு யார் வந்து நியூஸ்ல இருக்கிறாங்கன்றது எல்லா கட்சியும் மற்ற முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவாங்க, இல்ல எதையாவது ஒரு ட்ரிகர் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லா சைடும் இங்க வந்து சிஎம் பிஎம் பேசுனது கான்வர்சேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி சிஎம் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, கனிமொழி எம்பி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இன்னைக்கு அசம்பிளில சட்டசபையில் இன்னொரு விஷயம் நடக்குது. செல்வ பிரபு அவங்க தான் தமிழ்நாடு காங்கிரஸோட ஹெட். ஸோ காங்கிரஸ்குள்ள ரெண்டு டீம் இருக்குதுன்னு விசிபிளா பார்த்தா தான் தெரியுது. ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் வந்து டிவிகே கூட அலையன்ஸ் போகணும்னு காங்கிரஸ்ல சொல்றாங்க, இன்னொரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் இல்ல போனா டிஎம்கே கூட இருக்கும்னு சொல்றாங்க. இதுல டிஎம்கே கூட இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து இன்னைக்கு அசம்பிளில என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. காங்கிரஸ்காரங்க அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. விசில் அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து கொஞ்சம் டிமீனிங் இருக்கு, அதுக்கான அர்த்தம் வந்து நிறைய டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங் இருக்கு. அதை வந்து இன்னைக்கு ஸ்டேட் அசம்பிளில வந்து பேசுறாங்க. அதுவும் வந்து டிவிகேக்கு அகேன்ஸ்டா பேசுறேன். ஏன்னா இப்ப விசில் சிம்பிள் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடுல ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். அது தெரிஞ்ச உடனே வந்து விசில் அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை போட்டு அவங்க பேசுறாங்க. இது வந்து தமிழ்நாடு அசம்பிளியில் நடக்குது. இது வந்து காங்கிரஸ் அண்ட் டிவிகே அலையன்ஸ் வருது அப்படிங்கிறதுக்கு அகேன்ஸ்டா இந்த ஒரு பாயிண்ட் வந்து பேசப்படும். ஏன்னா வந்து காங்கிரஸ் டிவிகே அலையன்ஸ் வரக்கூடாதுன்னு அஃப்கோர்ஸ் டிஎம்கே ஆசை, அண்ட் டிஎம்கே வேணும்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சன் தான் இப்ப சொன்ன ஒரு பர்சன். ஸோ அவங்க வந்து மல்டிபிள் இடத்துல ரீட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ்குள்ள இருக்கிற டிவைட் வந்து இன்னமும் ரொம்ப பப்ளிக் ஆகுது. ஏன்னா இப்போ காங்கிரஸ்ல ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் வந்து டிஎம்கேக்கு அகேன்ஸ்டா பேசுறாங்க, இப்போ காங்கிரஸ்ல இன்னொரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் டிவிகேக்கு அகேன்ஸ்டா பேசிட்டு இருக்காங்க. இதுவும் இன்னைக்கு அசம்பிளியில் நடந்திருக்கு. அண்ட் லாஸ்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனநாயகன் படம் வந்து டிவிகேயோட எலெக்ஷன் ஃபேஸ் பண்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிகெஸ்ட் வெப்பனா அவங்க அதை கன்சிடர் பண்ணிட்டு இருந்தாங்க. படம் ஃபுல்லா வந்து பொலிட்டிக்கல் ரெஃபரன்ஸ் இருக்கு, ட்ரைலர் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல படத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சிங்கிள் கோர்ட்ல சொல்றாங்க. சென்சார் போர்டு வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. ஹைகோர்ட்ல வந்து ரெண்டு சைடும் தரப்பும் வந்து கேட்கப்படுது. லாங் டீடைல்டு ஆர்குமெண்ட் நடக்குது. எல்லாத்தையும் கேட்டுட்டு ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க, ஓகே ஆர்டர் ரிசர்வ்டு அப்படிங்கிறாங்க. ஆர்டர் ரிசர்வ்டு நான் நேற்றுக்கு வீடியோல சொன்னதுதான், அதை வந்து சொல்லுவோம், அடுத்த ஒரு நாள் குறிச்சு என்ன ஜட்மெண்ட் சொல்லுவோம், இனிமே நாங்க கேட்டு டிலே பண்ண போறதில்ல, ஜட்மெண்ட் சொல்ல போறேன் சொல்லுவாங்க. அது என்னைக்கு அப்படின்னு தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு ஃபைனலா தெரிஞ்சிருச்சு. அது going to be on twentieth Jan காலையில பத்து மணிக்கு வந்து ஜனநாயகன் படம் ரிலேட்டட் ஜட்மெண்ட் வரும். பட் அந்த ஜட்மெண்ட்ல வந்து ஃபார் ஜனநாயகன் வந்துருச்சுன்னா, that is Jananayagan first judge வந்து சொன்னது சரிதான், படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. சர்டிபிகேட் கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்றதுக்கான எல்லா சாத்தியமும் இருக்கு. அந்த நேரத்துல சென்சார் போர்டு நினைச்சா மறுபடியும் அதுக்கு மேல அப்பீல் போகலாம். அவங்க ரெண்டு கிட்ட இல்ல இல்ல நாங்க படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கல, எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட போறேன், அது இன்னும் இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோர்ட் வந்து ஓகே நீங்க மறுபடியும் சென்சார் போர்டு கிட்டயே கொடுங்க, ஆனா அதை நீங்க வந்து இவ்வளவு நாளுக்குள்ள சென்சார் போர்டு உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும், பார்த்துட்டு கட்டெல்லாம் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு மிட் கிரவுண்ட் ஒன்று கொடுக்கலாம். அது வந்து ஒரு வீக் டூ வீக்ஸ் சொல்றாங்கன்னா அதுக்குள்ள படத்தோட சர்டிபிகேட் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் கொடுக்கலாம்.
மூணாவது பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு இருந்தா கூட ஜனநாயகம் டீம் ஓகே ஆயிடுவாங்க. மூணாவது பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்லாது செல்லாது படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்க கூடாது அப்படின்னாங்கன்னா அப்ப ஜனநாயகம் டீம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. அன்னைக்கு வந்து படம் என்ன ஆகும் என்பது ஒரு ஐடியா இருந்தாலும் அதுக்கப்புறம் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்ல போய் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்ல இந்த பட்லாங்கா போகும். என்ன படத்தோட ரிலீஸை இன்னும் தள்ளி கொண்டு போகும். எனக்கு தெரிஞ்சு ஃபெப் எண்ட் ஆகிறப்போ மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் விழுந்துருச்சு, இல்ல மார்ச்ல வந்து மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் விழுந்துச்சு. படத்துல இவ்வளோ பொலிட்டிக்கல் ரெஃபரன்ஸ் இருக்கிறப்போ நிறைய பேர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ரிலீஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, இங்க பாருங்க படத்துல ரெஃபரன்ஸ் இருக்குதா, நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, போனா எலெக்ஷன் கிட்ட கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி படம் ரிலீஸ் ஆகணும்னா இந்த டுவெண்ட்டியத் ஜான் அன்னைக்கு ஜனநாயகனுக்கு ஃபேவரபிளா வரணும். அந்த ரிசல்ட் வரக்கூடிய ஃபேவரபிள் ரிசல்ட் வந்து சென்சார் போர்டு இதுக்கு மேல அப்பீல் பண்ணி படத்தை நிறுத்தணும்னு ட்ரை பண்ணக்கூடாது. இது ஒரு long drawn fight over censor certificate. உண்மையிலேயே சொல்றேன், நம்ம இத்தனை வருஷம் இந்த நாட்டில் ஒரு சென்சார் சர்டிபிகேட்டுக்கு இவ்வளோ பெரிய கேஸ் போய் போய் நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய ஸ்டாரோட படம் ஒரு இது வந்து ஒரு எனக்கு இதுல யாரு பெனிஃபிட் ஆவாங்கன்னு தெரியல. இன்ஃபேக்ட் இதுல பெனிஃபிட் ஆகக்கூடிய ஒரே பார்ட்டி நான் என்ன நினைக்கிறேன், டிவிகே தான். ஏன்னா இது வந்து ரொம்ப பிளைண்டா இழுத்துக்கிட்டே போறாங்கிற ஒரு ஒரு ஆப்வியஸான தோற்றம் மக்களுக்கு வந்து இது டிவிகேக்கு பெனிஃபிட் ஆகுமே தவிர இது டிவிகேக்கு நெகட்டிவா போகணும் யார் நினைச்சாலும் அது அப்படி போகிற மாதிரி தெரியல. இது பொலிட்டிக்கல் மைலேஜ் தவிர ப்ரொடியூசருக்கான பெரிய பிரச்சனை. ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஓவரால் இதுதாங்க டுவெண்ட்டி சிக்ஸ்தோட போர் முழக்கம் விட்டாச்சு. இனிமே நீங்க பாக்குறப்போ இப்போ வந்து என்டிஏ ஒரு பெரிய கூட்டம் நடத்தி ஏடிஎம்கே சைட்ல இருந்து இப்போ டிஎம்கே சைட்ல அடுத்த பெரிய கூட்டம் நடத்துவாங்க. அந்த கூட்டத்துக்கு ராகுல் காந்தி வருவாங்களா இல்லையான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா இன்னும் காங்கிரஸ் வந்து யாரு கூட அலையன்ஸ் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணல. இங்க இருக்கிறவங்க சில பேர் இருந்துகிட்டு நாங்க டிஎம்கே கூட தான் இருக்கோம்னு சொன்னாலும் சென்ட்ரல்ல இருக்கிற நிறைய பேர் இருந்துகிட்டு நாங்க டிசிஷன் எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. டிசிஷன் இனிமே சொல்லுவாங்கிறாங்க. சோ காங்கிரஸ் வந்து டிஎம்கே கூட இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் டிஎம்கே சைட்ல பெரிய மாநாடு நடக்கும். சோ டிவிகேக்கு மறுபடியும் வந்து ஒரு ஒன் மந்தா வந்து பெருசா பப்ளிக் ஆக்டிவிட்டி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் தான் கடைசியா பண்ண, அதுவுமே நான் பொலிட்டிக்கல் இவெண்டா இருந்துச்சு. ஈரோடு கடைசியா பேசினதா நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்களும் வெளியே வர ஆரம்பிப்பாங்க. எலெக்ஷன்ல லெஸ் தேன் ஹண்ட்ரட் டேஸ் இருக்கு. We are in the end game வாங்கல, அந்த மாதிரி எண்ட் கேம்ல இருக்கும். போர் ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு போர் முழக்கம் தான். ஏடிஎம்கே சைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய குரல் எழுப்பியிருக்காங்க அவங்க அலையன்ஸ்ல இருந்து. இது எப்படி போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ஓவரால் இதுதான் நடந்திருக்கு. இன்னைக்கு இருக்கிற எலெக்ஷன் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கே அலையன்ஸ் வந்து கண்டினியூ ஆகுதுங்கிற பட்சத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. ஏடிஎம்கே ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் வந்துட்டாங்க. ஏன்னா போன எலெக்ஷன்ல பிரிஞ்சு போன எல்லா கட்சியும் சேர்த்து அவங்களும் ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் வந்துட்டாங்க. T V K secure their alliance partners இருந்தாலும் டிவிகேக்கு வந்து கிரவுண்ட் லெவல் பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் சப்போர்ட் அதிகமா இருக்குன்னு ஆப்வியஸா பார்த்தா தான் தெரியுது. ஸோ இந்த எலெக்ஷன் வந்து அப்புறம் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி வந்து கண்டினியூஸா ஒரு ஒரு எலெக்ஷன்ல ஒரு ஃபியூ பர்சன்டேஜ் ஜம்ப் ஆகிட்டே இருக்கிறாங்க, மேல போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எலெக்ஷன்ல ஜம்ப் ஆவாங்களா இல்ல ஓட்டு டிவிகேக்கு போகுமா அப்படிங்கிற கேள்வியுமே சோஷியல் மீடியால ரொம்ப காமனா பார்க்க முடியும். ஸோ அதுவும் ஒரு சேலஞ்சா இருக்கும். ஸோ இது ஒரு நிறைய பேர் ஒரு ட்ரை கனெக்ட் எலெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற நிலவரத்துக்கு நாம் தமிழர் கட்சியும் நம்ம சேர்த்து தான் பேசணும். நிறைய பேர் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டு போறாங்கன்ற ஒரு பார்ட்டி வந்து எயிட் பர்சன்டேஜ் போல் பண்ண அது சாதாரண விஷயம் கிடையாது. எயிட் பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் வந்து ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும் நிர்ணயிக்கக்கூடிய எலெக்ஷன்ல எயிட் பர்சன்டேஜ் ஒரு பார்ட்டி வந்து போல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க இந்த எலெக்ஷன்ல டேலி இன்க்ரீஸ் பண்ணா அது ஒரு ஹியூஜ் இம்பாக்ட். ஸோ டிவிக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, நாம் தமிழர் கட்சி எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத வந்து யார் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்கன்றதை டிசைட் பண்ணும். இதை நிறைய பேர் வந்து யார் எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்கன்னு மட்டும் இல்ல, இவங்க எவ்வளோ போல் பண்றாங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். பட் யார் அலையன்ஸ் ஃபைனலைஸ் பண்றாங்கன்ற நிறைய விஷயங்கள் நெக்ஸ்ட் ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ள ஓகேவா.
நிறைய விஷயங்கள் எங்கெங்க எங்கெங்க நிறைய நடந்துகிட்டு இருக்கும். நம்ம வந்து இது ஒரு புது எக்ஸ்பெரிமெண்டல் வீடியோ தான். ஒரே வீடியோல நான் ஒரு மூணு நாலு விஷயம் வேற வேற இடத்துல நடந்தது, தமிழ்நாடு பொலிட்டிக்கல் சீசன்ங்கிறது நான் ஒன்னா கவர் பண்ணியிருக்கேன். இதை கண்டினியூ பண்ணலாம்னா நீங்க கண்டினியூன்னு சொல்லுங்க. மதன் வேணாம் மதன், எப்பவும் போல எக்ஸ்பிளைனர் மட்டும் பேசலாம், இஷ்யூ எக்ஸ்பிளைனர் அது மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு வீடியோ எடுத்தா ஒரு டாபிக் தான் பேசுவோம். இதுல வந்து இன்னைக்கு ஒரு நாலஞ்சு டாபிக் பேசியிருக்கோம். இது பண்ணலாமா இல்ல அதுவே ஸ்டிக் பண்ணலாமான்னு உங்க ஒப்பீனியனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாளைக்கு நான் இன்னொரு வீடியோல பார்க்குறேன். Bye. Madan Gowri signing off. Love you all. Take care. Bye. Cheers.